இங்கே ஊரை பார்த்தீங்களா? நான் வந்து கம்மா காவலுக்கு இருக்கிறேன். ஆமாம், தண்ணியை பார்த்தீங்களா? ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, பேசலாம். அது பெற சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. செல்லை ஒரு பொசிஷனில் வச்சுக்கிறோம். வச்சாச்சு. யாராவது லைவுக்கு வந்தால் பேசுவோம். எங்கள் ஊரில் சாரல் விழுது, அப்பப்போ விழுது, அப்புறம் வெறிச்சிருது. உங்கள் ஊரில் மழைன்னா ஒரு மெசேஜ் போடுங்க. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
எங்கள் ஊரில் ஒரு ஒருத்தவங்க வீட்டில் கல்யாணம் வச்சுருந்தாங்க. அது திடீர்னு நின்று போச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மாப்பிள்ளை வந்து ரம்மி விளாண்டுருக்காரு. ரம்மி விளாண்டதில் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு. இப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ரோட்டில் போகையில் செயின் அத்துட்டார். செயின் அத்து அதை கடையில் போய் விற்கிறதுக்கு போயிருக்காரு. அந்த நகை கடைக்காரங்க போலீஸ்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க. நாளை கழித்து கல்யாணம். மாப்பிள்ளைய நேற்று அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போயிட்டாங்க. இந்த ரம்மி பார்த்தீங்களா, சூதாட்டம், சீட்டு, இது வந்து ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டிடுச்சு. இந்த பிள்ளை வாழ்க்கை கேள்விக்குறியாச்சு. இது கல்யாணத்துக்கு முந்தி இங்கே போய் சரியாக போச்சு. கல்யாணம் முடித்த மறுநாள் கூப்பிட்டு போயிருந்தால் என்ன செய்ய? ரம்மி விளாண்டதில் ஒரு செயின் அத்துட்டு போய் அவன் உள்ளே போயிட்டான். இப்போ அந்த பிள்ளை கல்யாணம் நின்றுருச்சு. இப்போ அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. என்ன சொல்ல, அதனால் ரம்மி, சூதாட்டம், குறுக்கு வழியில் சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு நினச்சா அதை விட்டுருங்க. நான் இதை கவனிக்கவே இல்லை. ஒரு பாட்டில் கண்ணு முன்னாடி கிடக்கு. கம்மாய் பக்கம் வரவங்க இங்கே நாங்கன்னா குடிச்சிட்டு போட்டுறாங்க. ஆமாம்.
லைவுக்கு வந்தால் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நாங்கள் இருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர். ஆமாம்.
நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கேன், மைக்கை கட் பண்ணி வச்சது கூட தெரியாமல். அங்கே இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலையில். நான் இருக்கிறதுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ரொம்ப பக்கம்தான். மேற்க வந்து ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. ஆமாம், அங்கே போய் மழை காலத்துலலாம், வெயில் காலத்தில் அங்கே தான் போய் குளிப்போம். ஆமாம், நல்லாயிருக்கும் எங்கள் ஊர். விவசாய பூமி தான் முக்கால்வாசி. கிளைமேட்டு இன்னைக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு எந்த ஊர் அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணுங்கள், எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னு. நான் காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல, மனசே சரியில்லை. அதான் மேற்க வந்துட்டேன். வீட்டுக்கு அதாவது ஆம்பளைங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போனாங்க அப்படின்னா திரும்ப வீட்டுக்கு வரையில் வீட்டில் இருக்க அம்மாவாக இருந்தாலும் சரி, கட்டின வீட்டுக்காரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வாங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேளுங்க.
ஆம்பளை ஆளுங்க வேலை பார்த்தா தான், கடன் இருந்தால் தான் வெளியில இருந்து வரையில் டென்ஷனில் வரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. வெளியில் போகிற ஆம்பளை ஆள் வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் பத்து பேர்லேருந்து நூறு பேர் வரைக்கும் பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த பத்து பேர்கிட்ட பேசையில் அவங்க நல்லாவே இருந்தாலும் சரி, அவங்க மனநிலை வந்து டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ வீட்டுக்கு வந்தோடனேவும் நீங்கள் ஏதாவது அவங்கள சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசுனீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வரும். வீட்டுக்கு வ அதாவது வெளியில் எங்கே சுற்றினாலும் சரி, வீட்டுக்கு போனால் சொர்க்கமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மனுஷனுக்கு நிம்மதின்னு இருக்கும். சில வீட்டுகளில் அப்படித்தான், வீட்டுக்கு போ ஏன்டா போகிறோன்னு நினைப்பாங்க ஆம்பளை ஆளுகள்லாம். ஆனால் வீட்டுக்கு போனால் எப்போ வீட்டுக்கு போகணுன்னு நினைக்கணும். அப்படி ஒரு உறவு கிடச்சா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஏன்டா வீட்டுக்கு போகிறோன்னு நினைக்கக்கூடாது. அந்த பக்கம் மூணு பேர் போகிறாங்க, எதுக்கு போகிறாங்கன்னு தெரியல. சரி, யாருமே என்னோடய லைவுக்கு வரல, அதனால் நான் என்னோடய லைவை முடிச்சுக்கிறேன். அடுத்து வரையிலையாவது எனக்கு ஆதரவு கொடுங்க.